அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜம்முவின் சம்பா பகுதியில் எல்லை பாதுகாப்பு படையினர் ஏழு பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை சுட்டு வீழ்த்தியதாக தற்போது தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. பாகிஸ்தானிலிருந்து எல்லை வழியே இந்தியாவுக்குள் ஊடுருவ முயன்றவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை எமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்போம். சரவணன், வணக்கம், விவரங்கள்.
பாகிஸ்தான் வான் வழியாக ஒரு அத்துமீறல் முயற்சியை மேற்கொண்டு அவர் முறியடிக்கப்பட்ட நிலையில தரைமார்க்கமாகவும் தரை வழியாகவும் ஒரு தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் ஒரு அத்துமீறல் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக பொதுமக்களை குறிவைத்து இந்த தாக்குதலை அவர்கள் நடத்துகிறார்கள். பீரங்கி தாக்குதலாக இந்த தாக்குதல் இருக்கிறது. அதற்கு உரிய பதிலடியை வந்து இந்திய ராணுவம் கொடுத்து வருகிறது. இந்த நிலையில தான் வந்து ஜம்முவினுடைய சம்பா பகுதியில எல்லை பகுதி, எல்லை கட்டுப்பாட்டு பகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த சம்பா பகுதி, இந்த பகுதியில வந்து எல்லை பாதுகாப்பு படையினர் இருக்கிறார். இது வந்து சர்வதேச எல்லை பகுதி. எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே இருக்கக்கூடியது முழுவதுமாக ராணுவம் தான் அந்த பாதுகாப்பு இருக்கும். அதே போன்று சர்வதேச எல்லைகள் என்று வரையறுக்கப்பட்ட இடங்களில் எல்லாமே வந்து இது போன்ற எல்லை பாதுகாப்பு படையினர், இந்த பி எஸ் எஃப் உட்பட எல்லை பாதுகாப்பு படையினர் தான் வந்து இந்திய பாதுகாப்புல இருப்பார்கள். எனவே இந்த ஜம்முவுடைய இந்த சம்பா பகுதியில எல்லை பாதுகாப்பு படையினர் வந்து இந்த பாதுகாப்பு பணியில் இருந்திருக்கிறார்கள். அப்பொழுது தொடர்ந்து பாக்கு பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து அந்த தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அதற்கு உரிய பதிலடி கொடுத்துக் கொண்டிருக்கும் நிலையில்தான் பயங்கரவாதிகள் வந்து அந்த வழியாக ஊடுருவதற்கு முயன்றிருக்கிறார்கள். ஏழு பயங்கரவாதிகளையும் தற்போது எல்லை பாதுகாப்பு படையினர் சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள். அதாவது ஜம்மு காஷ்மீரை வந்து குறிவைத்து தொடர்ந்து ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை வந்து ஏவி அதை தாக்குதல் நடத்துவதற்கு ஒரு பக்கம் பாகிஸ்தான் வந்து பாகிஸ்தான் ராணுவம் முயன்று வரக்கூடிய நிலையில பயங்கரவாதிகளையும் வந்து ஏவி விட்டு இந்த தாக்குதலை அவர்கள் நடத்துவதற்கு வந்து திட்டமிடுகிறார்கள் என்றுதான் பார்க்க முடிகிறது. அதன் அதன்படி பயங்கரவாதிகளுடைய இந்த ஊடுருவல் முயற்சியும் வந்து இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் வந்து இவற்றை முறியடித்திருக்கிறார்கள். எல்லையில வந்து முழுவதுமாக உஷார்படுத்தப்பட்டு பாகிஸ்தான் ஒட்டிருக்கிற இந்த மேற்கு எல்லைகள்ல எல்லை பாதுகாப்பு படையினர் இந்திய ராணுவம் எல்லாம் உஷார்படுத்தப்பட்டு தீவிரமான விழிப்புடன் அங்கு வந்து இருந்து வரக்கூடிய நிலையில தொடர்ந்து இங்க ஒரு பதற்றம் நீடிக்கக்கூடிய நிலையில எங்கெல்லாம் வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டு வருகிறதோ, எங்கெல்லாம் வந்து தாக்குதல் நடக்கிறதோ அதற்கு உரிய பதிலடி கொடுக்கப்பட்டு வருகிறது ராணுவத்தாலும் எல்லை பாதுகாப்பு படை வீரர் வீரர்களாலும். இந்த நிலையில்தான் வந்து சம்பா, ஜம்முவினுடைய சம்பா பகுதியில எல்லை பாதுகாப்பு படையினர் மிக எல்லைக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த பகுதி, அதன் வழியாக பயங்கரவாதிகள் வந்து ஊடுருவதற்கு, பயங்கரவாதிகள் ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு வந்து முயன்றிருக்கிறார்கள். இந்த தாக்குதலுக்கு உரிய பதிலடி வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏழு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இதன் மூலமாக எல்லையில் ஊடுருவல் முயற்சி என்பது முறியடிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானை பொறுத்தளவுல அந்த பாகிஸ்தானுடைய ராணுவமும் பயங்கரவாத அமைப்பும் மற்றும் I S I உளவு அமைப்பும் மூன்றுமே ஒன்றிணைந்துதான் தொடர்ந்து செயல்படுகிறது. அதனால்தான் தொடர்ந்து இந்திய வந்து பகல்காம் தாக்குதலுக்கு பின்னணியில் வந்து பார்த்தோம் என்றால் அந்த பயங்கரவாதிகளும் பயங்கரவாதிகளுக்கு பின்னணியில பாகிஸ்தான் ராணுவம் தான் வந்து இருந்து வருகிறது என்பதை இந்தியா நேரடியாக குற்றம் சாட்டியது. அதற்கு பல்வேறு ஆதாரங்களையும் கொடுத்தது. பாகிஸ்தானுடைய அமைச்சர்களே வந்து ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையாக இருந்தது. முப்பது ஆண்டுகளாக பயங்கரவாதத்தை வந்து ஆதரித்து வரக்கூடிய நிலையில் நாங்கள் இருக்கிறோம் என்று பாகிஸ்தானுடைய அமைச்சர்களே அது வந்து தொலைக்காட்சிகள் முன்னிலையில அவர்கள் வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தான் வந்து பயங்கரவாதிகள் மீது நட எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு ஆதரவாக பாகிஸ்தான் ராணுவம் மருந்து கட்டி கொண்டு இந்த தாக்குதலை வந்து நடத்துவதற்கு முயன்றிருக்கிறார்கள். இந்த நிலையில் பாகிஸ்தானுடைய ராணுவம் மீது தடை நடத்தப்படக்கூடிய தாக்குதல், பாகிஸ்தான் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் மீது எடுக்கப்பட்ட இந்திய ராணுவம் எடுத்த அந்த நடவடிக்கை அவர்களை வந்து நூறு பேர் வரை பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை கொண்டிருப்பதாக கூறப்படக்கூடிய நிலையில பயங்கரவாதிகளை ஊக்கு ஊக்குவித்து அவர்களை வந்து எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கு உள்ளே ஊடுருவ வைத்து அவர்களை தாக்குதல் நடத்துவதற்கும் வந்து பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து இதை வந்து ஆஹ் தூண்டிவிடுவதால் தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து அப்படிதான் இருக்கிறது. பயங்கரவாதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்ல பயங்கரவாதிகள் கொல்லப்பட்ட போது அவர்களுடைய இறுதிச் சடங்குகளை வந்து பாகிஸ்தானுடைய ராணுவமும் பாகிஸ்தானுடைய உளவமைப்பும் பயங்கரவாதிகளும் ஒன்றாக கலந்து கொண்டு அவர்களுக்கு வந்து இரங்கல் தெரிவிக்கக்கூடிய நிலையை வந்து உலகமே வந்து பார்த்திருக்கிறது. இப்படி பயங்கரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு நாடாக, பயங்கரவாதத்துடன் இணைந்து ஆஹ் அவர்கள் வந்து செயல்படக்கூடிய ஒரு நாடாக இது இருக்கக்கூடிய நிலையில பயங்கரவாதிகள் சம்பா வழியாக, சம்பா பகுதி ஜம்மு வந்து எல்லை பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய சர்வதேச எல்லை பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய சம்பா பகுதியிலிருந்து அவர்கள் ஊடுருவதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஏழு பேரையும் வந்து எல்லை பாதுகாப்பு படையினர் வந்து சுட்டு வைத்திருக்கிறார்கள். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் மூவாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் எல்லைகள் வந்து இரண்டு நாடுகளுமே வந்து பகிர்ந்து கொள்கிறது. இப்படி இருக்கக்கூடிய இடத்துல இந்த எல்ஓசி என்று சொல்வார்கள், லைன் ஆஃப் கண்ட்ரோல், அதாவது எல்லை கட்டுப்பாட்டு கோடு. இது வந்து ஜம்மு காஷ்மீர் தான். இது வந்து சர்வதேச நாடுகளால் அங்கீகரிக்கப்படாத எல்லை பகுதி என்பதனால இங்கு எப்போதுமே பதட்டம் இருக்கும். ஏனென்றால் காஷ்மீர் வந்து யாருடைய என்பது தொடர்பாக வந்து தொடர்ந்து ஆஹ் இந்தியா வந்து பாகிஸ்தானிடம் வந்து ஆஹ் இது தொடர்பான வாதங்கள் வந்து வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பான தாக்குதல்கள் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் பாகிஸ்தான் காஷ்மீரினுடைய ஒரு பகுதியை வந்து நீண்ட ஆண்டுகளாக வந்து ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டு ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்று இதை நாம் விളിக்கிறோம். இந்த இந்த நிலையில் தான் அவர்கள் வந்து பயங்கரவாதத்தை அந்த பகுதியிலே வந்து அவர்கள் ஊக்குவித்திருக்கார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.